என்ன என் புள்ள எங்க இருக்கானா? என்ன சொன்னா அவன்கிட்ட? அந்த மனுஷன் என்ன ஒன்னும் சொல்லல. எங்க இருக்கேன்னு இன்னும் சொல்லலையா? அப்ப இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்த அவன்கிட்ட என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட தான் சொல்லிட்டு போறாரு அவரு. அந்த மனுஷனுக்கு ஃபோன் பண்ணாலும் எங்க இருக்கேன்னு பதில் கூட வரல. காலையில அவன்கிட்ட சண்டை போடல, அந்த காரணத்துக்காக அவன் வீட்டுக்கே வரல.
விடுங்க, ரெண்டு பேரும் ஏன் சண்டை போடுறீங்க? என்ன சின்ன பிள்ளையா? கஸ்டமரை வெளியே பார்த்துட்டு இருப்பான், அதனால லேட்டா இருக்கும். இல்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் அவனே வீட்டுக்கு வர போறான். அதை விட்டுட்டு நீங்க எப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு என்ன தெரியும்? காலையில அவன் சண்டை போடும் போது நீங்க தூங்கிட்டு தானே இருந்தீங்க. நான் பேசினா ஏது பேசினான்ட்டு எனக்கு என் மவனுக்கு தானே தெரியும். போதும் நிப்பாட்டுங்க. மாமா சொல்லிட்டார்ல வந்துருவாருன்ட்டு. என் மாவன் இன்னும் வீட்டுக்கு வராதனால எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. எப்பவுமே நைட்டு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் என்கிட்ட பேசிட்டு தான் போய் படுப்பான். இப்ப எங்க இருக்கான்னு கூட தெரியல. ஃபோன் பண்ணாலும் சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறான் அப்படிங்கிற. என்னதான் பண்றது? இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? உங்க மகன் வேலை விஷயமா வீட்டுக்கு வர லேட் ஆகும் அப்படின்னு என்கிட்ட விஷயத்த சொல்லியிருந்தா நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேல. ஆமா, அப்படியே அவன் வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லியிருந்தா கூட அப்படின்னு உண்மையை மூடி மறைக்கிற ஆளுதான்.
லட்சுமி, எனக்கு மாத்திரை எடுத்து கொடுக்கல, தூக்கம் வேற வருது, போய் தூங்குவோம்.
மாத்திரையெல்லாம் பெட்ரூம் டேபிள் எடுத்து வச்சிருக்கேன், நீங்க போய் சாப்பிட்டு படுங்க போங்க.
அப்போ உனக்கு தூக்கம் வரலையா?
என் மவனை பார்க்காம எனக்கு தூக்கம் வராது. ஆஹாஹா, மவனை பார்க்காம தூக்கம் வராதான். மாமியார் கிளை சொல்ற பில்டப் பாரு.
உனக்கு எதுவும் தூக்கம் வரலையாமா?
அவர் வரட்டும் மாமா, அது வரைக்கும் வெயிட் பண்றேன்.
சொன்னதை காதுல வாங்கினில, அதான் மரும பிள்ளைங்க இருக்கேன்னுச்சுல, அப்புறம் என்ன உனக்கு?
இல்ல நான் வரல, நீங்க போங்க.
வரப்போறியா இல்லையா லட்சுமி?
என்கிட்ட எது கோவப்படுறீங்க? எப்படி என்ன பண்ணேன்?
சம உள்ளார போ.
அவன் வந்ததுக்கு அப்புறம் தூங்க போ. அதான் வேற திறக்கணும்ல. நீ பாட்டு அசந்து தூங்கிட்டீன்னா அவன் எப்படி வருவான்? மாமனார் வந்து தூங்கு அப்படிங்கிறாரு. என்ன பண்றது? நான் போய் படுக்கிறேன், நீ பாத்துக்கோ. ஆ சரி.
அதோ சாத்திக்கோமா.
ஆ சரி மாமா.
பரத்து எப்படி இருக்கான்?
அவன் நல்லா இருக்கா மாமா.
பேராண்டி தூங்கிட்டானா?
ஆ படுத்துட்டா மாமா.
சரிம்மா.
மாமனார் கூட எவ்வளவோ புரிஞ்சுக்கிறாரு. ஆனா இந்த மாமியாரு என் மாமனை பார்க்காம தூங்க மாட்டேன், வரமாட்டேன், சாப்பிட மாட்டேன், ஓவரா தான் பில்டப் கொடுக்குது இந்த மாமியார் கிழவி. இந்த வருஷம் மாமியார் இந்த வீட்லயே இல்ல, அப்பெல்லாம் மாமனை பார்க்காம தூங்குச்சா? ஓவரா சீனை விட்டுக்கிட்டு. இந்த மனுஷன் எங்க தான் போயிட்டான்? அந்த ஆள் பேசுறப்பே டவுட் வந்துருச்சு. அந்த ஆள் அங்கதான் போயிருக்கான், வீட்டுக்கு வராமையா போயிருவான்? வரட்டும், நானும் கவனிச்சுக்கிறேன். அந்த மனுஷன் வர வரைக்கும் நம்ம இந்த சோபால தான் தூங்கணும். டைம்ல டிவியில பிக் பாஸ் ஓடுமே, என்ன பாப்போமா வேண்டாமா? இல்ல வேண்டாம், டிவி போட்டா சத்தம் கேட்கும், மாமியார் கிழவி ஏதாவது சொல்லுவா. ஏண்டி டிவியை போட்டு என் தூக்கத்தை கலைக்கிறேன்னு கத்தும் வேற. ஏன் வம்பு, நம்ம இப்படியே படுத்துக்குவோம். படுத்தாலும் தூக்கம் வரல, என்னதான் பண்றது? செல்லுல ஆன்லைன் ஆப்ல புடவையெல்லாம் சூப்பரா போட்டிருப்பாங்க, அதையாவது பார்த்து ஆர்டர் போடுவோம். தீபாவளிக்கு 2-3 புடவை வாங்கி வச்சுக்குவோம். நல்ல ஐடியாவா இருக்கே. இப்பவே போன் எடுக்கிறேன்.
வீட்டில் இருக்கும் போது தான் என்ன பண்ற ஏது பண்றேன்னு கேள்வியா கேட்பா. இப்போ வெளியே வந்தா கூட நிம்மதியா இருக்க விட மாட்டா. எங்கேயா இருக்க, என்ன பண்ற ஏது பண்றேன்னு ஃபோன் பண்ணி புலம்புறா. ஏன் வீட்டுக்கு வரல, மணிக்கெல்லாம் வந்துருவியே, என்னயா பண்றேன்னு கேள்வியா கேட்டு டார்ச்சர் பண்றா. சரி ஒரு நாள் அப்படியே நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா விட்றாளா? ஒரு நாள் நம்மள நிம்மதியா இருக்க விட மாட்டா இவ. ஏன்னா நம்ம தலையெழுத்து அப்படி. கல்யாணம் 20 வருஷமா ஒவ்வொரு நாளும் அவ கூட நான் போராடிட்டு இருக்கேன். என்ன தம்பி தனியா புலம்பிட்டு இருக்காரு? இல்ல எதுவும் பொண்டாட்டியால பெரிய பிரச்சனையா இருக்குமோ? நான் கூட நினைச்சேன், என்னடா வீட்டுல நம்ம பொண்டாட்டியால தான் பிரச்சனை, சரி நம்ம நிம்மதியா குடிக்க வரலான்ட்டு. ஆனா இங்க வரவங்க எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க. பாவம் இந்த தம்பி என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, இவ்வளவு புலம்பு புலம்பிட்டு இருக்கானே. இந்த தம்பி ஃபுல் போதையில இருக்கு, நம்மளே இப்போதான் அடிக்க போறோம். கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாமா? கேட்போம்.
தம்பி, என்னையவா கூப்பிட்டீங்க? ஆமா தம்பி, நான் தினமும் சரக்கு அடிக்க வரேன் இந்த கடைக்கு. ஆனா உங்களை இன்னைக்கு தான் புதுசா பாக்குறேன். என்னன்னே சொல்றது, எல்லாம் என் நிலைமை அப்படி இருக்கு. அச்சோ, கவலைப்படாதீங்க தம்பி. ஆமா போங்கண்ணே, வீட்டுல அம்மா அப்பா கூட பிரச்சனை வராது. ஆனா அந்த பொண்டாட்டியால பிரச்சனையே வீடாதான் இருக்கு. நீங்களும் அடிச்சிட்டீங்க போல இருக்கு. இந்தாங்க சிக்கன் வறுவல் இருக்கு, கொஞ்சம் தொட்டு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். அதெல்லாம் எனக்கு வேண்டானே. சும்மா சாப்பிடுங்க தம்பி, கொடுக்கறத வேணாங்காதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. அங்கிட்டு வாங்க தம்பி, உட்காந்துக்குவோம். இங்கிட்டு ஒரே அனலா இருக்கு. ஆ சரிண்ணே. யாருண்ணா நீங்க என் மேல இவ்வளவு பாசமா பேசுறீங்க? இதாங்க தம்பி எடுத்துக்கோங்க அப்படி இப்படிங்கிறீங்க. அண்ணன் உன்னை மாதிரி ஒருத்தன் தான், பொண்டாட்டி தொல்லை சும்மானே இருக்க மாட்டான், நை நைம்பா. எனக்கும் அதே தான். ஆத்தால கூட வீட்டுல அவ்வளோ சண்டை, அதுக்கு காரணமே அவனாலதான். ஆனா என்னை ஒரு நாள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. இருங்க தம்பி, எப்ப நம்மளை புரிஞ்சுக்க போறாங்க? அவங்களுக்கு காசு தேவைப்படுறப்ப நம்ம கொடுக்கணும், இல்லாட்டி சண்டை போடுவாங்க, ஏதாவது பேசுவாங்க. ஏதாவது எங்க வீட்டுல பொழுதன்னைக்கு சண்டை வரும். எங்க வீட்லயும் அப்படிதான், ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டா. ஆயா போயா என்னயா பண்ற, ஒரு நாளைக்காவது எங்க சாப்பிட்டீங்களாங்கன்னு சிரிச்ச முகத்தோட கேட்டிருப்பாளா? ஆஹா. சரி விடுங்க தம்பி, விட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, திருப்பி பொண்டாட்டி ஞாபகமாவே இருக்கீங்க. நல்லா ஜாலியா குடிங்க, என்ஜாய் பண்ணுங்க. எங்க நான் என்ஜாய் பண்றது? ஃபோன் பண்ணி எங்க இருக்க ஏது இருக்கன்னு கேக்குறா. பொண்டாட்டி ஒரு ரதி, ஆனா அவ சண்டை போட்டானா வீடே 2000 கதி. என் பொண்டாட்டி ஒரு அழகு தேவதை, ஆனா அவ பேச ஆரம்பிச்சா ஊருக்கே கேட்கற மாதிரி தான் பேசுவா. ஆ சூப்பர் தம்பி. என் பொண்டாட்டி பேரு புஷ்பா, ஆனா பூ மாதிரி இருக்க மாட்டா. ஆனா இந்த தீ மாதிரி எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு உழுவா. என்ன தம்பி கொஞ்ச நேரம் தான் பேச ஆரம்பிச்சோம், அதுங்காட்டி உங்க வீட்டு வரலாறு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லாம் அப்படிதானா? யார்கிட்ட நான் மனசு வேதனைய சொல்றதுன்னு தெரியல. மனசுலயே புழுகி புழுகி வச்சு இந்த தீ மாதிரி எல்லாமே எனக்கு வெடிச்சிருச்சு. விடுங்க தம்பி, பாத்துக்கலாம். கொண்டு தண்ணி எதாவது அடிக்கிறீங்களா? ஐயோ இதுவே போதுனே, குடிச்சிட்டே தலை கிர்ருன்னு சுத்துது, ஒரு மாதிரியா இருக்கு. குடிச்சேன்னா அவ்வளவுதான், வீட்டுக்கு போக முடியாது. இதுக்கு மேல குடிச்சிட்டு வீட்டுக்கு போனேன், வீட்டுல மொத்து தான் விடுவா என் பொண்டாட்டி. ஏன்னு என்கிட்ட இவ்வளவு கேள்வியா கேக்குறீங்க? நீங்க எதுவும் குடிக்கலையா? பொறுமையா குடிப்போம். வீட்டுக்கு போவே 2-3 மணி ஆயிரும். 2 மணிக்கு தான் வீட்டுக்கு போவீங்களா? அம்மா தம்பி, அப்பதான் நல்லா தூங்கிட்டு இருப்பாவ. வீட்டுல எதுவும் சொல்ல மாட்டாங்கனே. ஏதாவது சொல்லுவாதான், அதெல்லாம் காதல வாங்கிட்டு இருந்தா என்ன ஆகுறது? நம்ம சந்தோஷத்துக்கு நம்ம குடிக்க வரோம், எப்ப வேணா வீட்டுக்கு போலாம். ஏதாவது என்ன கேள்வி கேட்டா நான் தான் அவளை முத்து பூச விட்டுருவேன். நீங்களாவது பரவாயில்ல, ஆனா நானு தினமும் அவகிட்ட முத்து பூசை வாங்கிட்டு இருக்கேன். சரி அதெல்லாம் விடுங்க தம்பி, இந்தாங்க சிக்கன் வறுவல் சாப்பிடுங்க. எனக்கு வேண்டானே, நீங்க சாப்பிடுங்க. சும்மா 2 பீஸ் எடுத்துக்கோங்க, இந்தாங்க. எனக்கு வேண்டானே, நீங்க காசு போட்டு வாங்கியிருப்பீங்க, அதை ஏனே நான் எடுக்கணும்? பொடிங்க தம்பி. என்ன தம்பி இப்பெல்லாம் பேசுறீங்க? உங்களை பார்க்க எப்படியே என் தம்பி மாதிரியே இருக்கு. அப்படியானே? ஆ ஆமா ஆமா, அதுக்காக தான் சொல்றேன், எடுத்துக்கோங்க தம்பி. காசெல்லாம் வேண்டாம், சும்மா எடுத்துக்கோங்க, அப்படியே சாப்பிடுங்க. அப்படியே தண்ணியை குடிச்சிக்கிட்டே 2 பீஸ் உள்ளார பிடிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உள்ளார ஜிவ்வுன்னு இருக்கும். அப்படிங்கிறீங்க, இதை எடுத்துக்கிறேனே. அதாங்க, அப்படியே தண்ணியை குடிச்சு இதையும் சேர்த்து சாப்பிடுங்க. நீங்க குடிக்கவே ஆரம்பிக்கல, இப்போ நல்ல நேரம் பார்த்து தான் குடிப்பீங்களா? அட போங்க தம்பி, நல்லா குடிக்க ஆரம்பிச்சுன்னா பாட்டில் பாட்டிலா காலி பண்ணிடுவேன். ஓ அப்புறம் எப்படி நீ வீட்டுக்கு போவீங்க? தினமும் குடிக்கிறதானே, அதெல்லாம் போயிருவேன். ம் சரிண்ணே. என்னாச்சு? என் பொண்டாட்டி ஃபோன் பண்றானே.
எடுத்து பேசுங்க தம்பி, பயப்படாதீங்க, தைரியமா பேசுங்க. நான் பேசுறேனே. ஹலோ.
ஓ, மணி என்ன ஆகுது? எங்க இருக்க? ஒழுங்கா சொல்லிடு. நீ வீட்டுக்கு வரல, உனக்காக நான் முழிச்சிட்டு இருக்கேன்ல.
உன்னை யாரையும் முழிச்சிட்டு இருக்க சொன்னது? போய் தூங்க வேண்டியதானே.
எகத்தால பேச்செல்லாம் பேசிட்டு இருந்த அவ்வளவுதான், உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்கோ. வீட்டுக்கு எப்போ வருவியா?
வந்துடுறேன் இரு.
உன் குரலே சரியில்லையே, உன் குரலே சரியில்லை. எங்க ஒயின் ஷாப்ல இருக்கியா?
இல்லடி.
உண்மையை சொல்லு, இல்லைன்னா அவ்வளவுதான்.
ஆமா, ஒயின் ஷாப்ல தான் இருக்கேன்.
தெரியும்யா, நீ இந்த வேலை தான் பண்ணிட்டு இருப்பேன்னு. ஆயா வா, வீட்டுக்கு வருவீல. நீ பண்ண காரியத்துக்கு உன்னை அப்படியே வடசரியில போட்டு தாளிக்கிறேன்.
சரி.
என்னய்யா சரி? உங்க மரியாதையா நான் அரை மணி நேரத்துல வீட்டுக்கு வர்றேன். அப்படி மட்டும் வரலேனா நேரா நான் ஒயின் ஷாப்புக்கு வந்துருவேன் உன்னைய தேடி, பாத்துக்கோ. நான் அரை மணி நேரம் தான் உனக்கு டைம், வந்து தொலைற. என்ன சொல்றது கேக்குதா இல்லையா?
நல்லா கேக்குது.
சரி, சட்டுப்புட்டுன்னு வந்து தொலை வீட்டுக்கு.
ஏண்டி வீட்டுக்கு வந்த நீ அடிக்க மாட்டில?
இல்ல இல்ல, அடிக்கலாம் மாட்டேன், வா வா.
உண்மையை சொல்லு.
அடிக்கலாம் மாட்டேயா? அடிக்கலாம் மாட்டேன், ஆனா உன்னை உயிரோட வச்சு கொளுத்திடுவேன்.
என்னது ரோட வச்சு கொளுத்திடுவியா? அப்ப நான் வீட்டுக்கே வரல, ஒயின் ஷாப்லயே தங்கிக்கிறேன்.
இங்க பாரியா, என்னை கத்த வைக்காத நடுராத்திரில. மரியாதையா அரை மணி நேரத்துல வீட்டுக்கு வர. போனை வை முத. உங்க அம்மா அப்பா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிச்சோன்னே எங்க பிள்ளைய கண்ணு என்கிட்ட தான் கேட்பாங்க. அதனால வந்து சேராமா.
சரி வந்துடுறேன். என்ன சொல்றாங்க? வீட்டுக்கு வரணுமானே? இன்னும் அரை மணி நேரத்துல என்னை வீட்டுக்கு வர சொல்றா. அச்சோ, நேரம் தானே இருக்கு, சித்த உட்காந்து குடிச்சிட்டு போங்க வாங்க. இப்பயே வீட்டுக்கு போனாதான் அரை மணி நேரம் ஆக முடியும். என்ன நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். நல்லா ஸ்டார்ட் பண்ணி குடிங்கண்ணே, நான் வரேன். என்னப்பா கம்பெனி குடிப்பீங்கன்னு பார்த்தேன், நீங்க பாட்டு கிளம்புறீங்க. ஆனா நம்ம பாத்துக்கலாம், போயிட்டு வரேனா. வாங்க தம்பி. தூரம் பேசினா உங்க பேர் கேட்க மறந்துட்டேன். என் பேரு குமார். சரிண்ணா. தம்பி உங்க பேரு? என் பேரு மாணிக்கம். நல்ல பேரு தம்பி. ஏ தம்பி நீங்க கிளம்புங்க, வீட்டுல ஏதோ திட்ட போறாங்க, போங்க. சரிண்ணே வரேன். ஆ ஒரு நாளைக்காவது நிம்மதியா குடிக்க விடுறால, ஃபோன் பண்ணி வா வான்னு திமிர காட்டுறா. அரை மணி நேரத்துல நீ வீட்டுல இருக்கணும், இல்லைன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேங்கிறா. அங்க போய் என்னென்ன பண்ண போறாளோ தெரியல, வேற பயமா இருக்கு. ஏய் பாத்து போடா, ஏன்டா வண்டி குறுக்க வர? டூ வீலர்ல வந்துட்டு நீ பாட்டுக்கு என் வண்டியில விழுந்துட்டீங்கன்னா யாரும் உன்னையே வேற பாக்குறது? வீட்டுல பெரிய டார்ச்சரா இருக்கு, அதுவே தாங்க முடியல. இதுல நீ ஏன்டா என் உயிரை வாங்குற? போ நவுந்து போ. ஆஹா, வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இப்ப என்ன போதோ தெரியல. வேணும்னே வம்பளுக்கு கிட்ட கோமா பேசணும், ஆனா என் பொண்டாட்டிக்கிட்ட அப்படி இல்லை, அதான் கோமா பேசுறா. நான் எது கேட்டாலும் சரி சரின்னு போறேன். ஓரளவுக்கு போதை போட்டது தெளிஞ்சிருச்சு. இருந்தாலும் அதை போதையில அவகிட்ட வேற உண்மையை சொல்லிட்டோமே, என்ன பண்றது? எல்லாத்தையும் சமாளிச்சுதான் ஆகணும். என் பொண்டாட்டி இப்படி தனியா புலம்புற நிலைமைக்கு விட்டுட்டாளே.
ஏ புருஷா, போதை போட்டிருக்கியா நீ? போதை போட்டுட்டு என்கிட்ட இவ்வளவு தைரியமா சொல்ற, தைரியமா வேற பேசுற. பண்ற தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு எங்க இருந்து உனக்கு தைரியம் வந்துச்சு? வீட்டுக்கு தானே வந்தாவணும். வா, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். இந்த ராத்திரில என்னை தூங்க விடாம பண்ணிட்டீல. வீட்டுக்கு வருவீல, உனக்கு இருக்கியா? இருக்கு. பெரிய வேட்டா வைக்கிறேன் வா. பெரிய அணுகுண்டா வாங்கி உன் மண்டையில போடுறேன். இன்னும் இந்த ஆள் ஆளக்கானா? அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. நீ இப்ப 12 ஆயிடுச்சு, இந்த ஆள் வரல.
இந்த டைம்ல தானே பேய் நடமாட்டம்லாம் இருக்கும்பாங்க. அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப நடுராத்துல யாரோ ஒன்று பயமுறுத்துச்சு. என்ன ஏதுன்னு பயந்துட்டோம். இப்போ நம்ம வீட்டுல வேற தனியா இருக்கோம், பக்கத்துல வேற யாரும் இல்ல, நம்ம ஒருத்தி தான் இருக்கோம். என்ன பண்றது? மணி 12 ஆயிடுச்சு வேற. இந்த மனுஷன் என்ன வீட்டுக்கு வரல. ஏன் எனக்கு பயமா இருக்கு வேற. கோவத்துல கூட இப்படி பேச நிலைமை எனக்கு வந்துருச்சு. எல்லாம் யாரால? கட்டின புருஷனாலதான். சொட்ட மாணிக்கம், சீக்கிரம் வீட்டுக்கு வாயா, எனக்கு பயமா இருக்கு. பேயெல்லாம் ஹால தான் வந்து முத உட்காரும்பாங்க. நான் வேற தனியா இருக்கேனே. மாணிக்கம் வந்து தொலையா, இதை பூட்டி வச்சிருக்கேன். ஏ கோரிக்கிட்டவளே, அதான் வீட்டை பூட்டி இருக்கீல, வீட்டை பூட்டி வச்சுட்டு ஏன் பேய் வரும் பேய் வரும் பயப்படுற? என்ன நீ இப்படி நடந்துக்கிற? புஷ்பா என்னைக்காவது யாருக்காவது பயப்படுவாளா? நம்மள பார்த்து தான் எல்லாரும் பயப்படுவாங்க. ஏன்னா சாதாரணமா அந்த பேய்க்கு போய் பயப்படுற? பூட்டின வீட்டுல எதுவும் வராது, பாட்டுக்கு பயப்படாம இரு. ஏதோ ஊழையிற மாதிரி சத்தம் கேக்குது. அடைச்சி கீழே நாய் தான் ஏதோ ஊழையிற மாதிரி சத்தம் போடுது. எதுக்கு போய் பயப்படுற நீ? ஐயோ புருஷா வாயா வீட்டுக்கு. ஏன் சொட்ட மண்டை, எப்பயா வருவ வீட்டுக்கு? வெள்ளடிக்குது, வந்துட்டான் அந்த ஆளு. உனக்காக எவ்வளவு நேரம் முழிச்சிட்டு இருக்கிறது? இதுதான் வர டைமா உனக்கு?
சரி விடுடி, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன்.
எது தூங்க போறியா?
இப்போ இந்த நைட்டு தூங்காம என்ன பண்ணுவாங்களாக்கும்?
என்ன இவ்வளவு நேரம் தூங்க விடாம நீ போதை போட்டுட்டு வரீல?
இதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்?
எதுக்கு இன்னைக்கு தண்ணி போட்ட?
நைட்டு 12 மணிக்கு கேட்குற கேள்வி அடிக்குது.
உன் பக்கத்துல வந்தாலும் அந்த கொலை வர நிக்குது. அப்படி என்னத்தையா குடிச்சிட்டு வந்த நீ? கொடலை கமட்டுது, வாந்தி வரப்பல இருக்கு எனக்கு.
வாந்தி வந்தா போய் எடு.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. எதுக்கு குடிச்ச? முத பதில் சொல்லு.
காலையில எல்லாத்தையும் சொல்றேன்.
இல்ல இப்ப எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். என்கிட்ட நீ உண்மையை சொல்லாம நான் உன்னை உள்ளார அனுப்ப மாட்டேன்.
இல்ல உன்னாலதான் நான் குடிச்சேன். காலைல பண்ண காரியத்தினாலதான் இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கேன்.
என்னது? நான் என்ன பண்ணேன் உன்னைய? நான் உன்னை ஏதாவது அடிச்சேன்னா திட்டினேனா? நீ தான் வாழு வாழுன்னு என்னை கத்திட்டு இருந்த. என்னாலங்கிற? அவனே இப்பதான் வீட்டுக்கு வரான், அவன்கிட்ட ஏன் எரிஞ்சு விழுற இப்படி? என்ன நீங்க தூங்கலையா? முழிச்சுதான் இருக்கீங்களா? அதானே பார்த்தேன், உங்களுக்காவது தூக்கம் வராதாவது. உங்களுக்கு உங்க புள்ளைய பார்க்காம தூக்கம் வராதுல்ல? தெரிஞ்சு போச்சுல, கிளம்பு உள்ளார போ. அது உள்ளார போவா? இவ்வளவு நேரம் உங்க மகனுக்காக என் தூக்கத்தை கெடுத்து நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேல. மகன் வந்ததும் கதவை திறந்து விட்டேன். இப்ப எதுக்கு நீ உள்ளார போங்கிறீங்க? என்ன இப்ப உங்க மாமோட சண்டை போடுவேன்னு நினைச்சு உள்ளார போங்கிறீங்களா? உங்க மகன் என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு தெரியுமா? இல்ல தெரியுமான்னு கேட்டேன். ஏன் இப்படி நேரத்துல கத்திட்டு இருக்க? வேற மாமனார் அசந்து தூங்கிட்டு இருக்காரு. அப்புறம் நீங்க இப்படி பேசினா எனக்கு கோவம் வருமா வராதா? உனக்கு என்னைக்குதான் கோவம் வரல? உங்களுக்கு என்னை பார்த்தா எப்படி தோணுது சொல்லுங்க. நீ தூங்க போ, நான் முழிச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தா நான் நிம்மதியா தூங்க போயிருப்பேன். அதை விட்டுட்டு என்னையும் தூங்க விடாம நீங்களும் தூங்காம இருக்கீங்க பாத்தீங்களா? எல்லாம் என்னையே சொல்லணும். நான் எல்லாம் பாத்துக்கிறேன், நீ உள்ளார போ. மகன் நைட்டு 12 மணிக்கு வந்தனால ஆரத்தி எடுக்க போறீங்களா? அதுதான் ஆரத்தி எடுக்கணும்ட்டு என்னையும் உள்ளார போ உள்ளார போங்கிறீங்க. அம்மா தாயே, நான் எதுவும் சொல்லல.
அம்மா.
நீ சாப்பிட்டியாப்பா?
இல்லம்மா.
ஃபுல்லா போதை போட்டு வந்திருக்கானே, அது பத்தாதாக்கும் இதுல சாப்பிட்டியா கேள்வி கேட்கறது. என் புள்ள நான் கேட்பேன், உனக்கு என்ன? முத புருஷரை மரியாதை நடக்க கத்துக்கோ, சரியா? அதை விட்டுட்டு இந்த டைம்ல வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு நைட்டு 12:30 மணி ஆகுது, நான் புருஷனை மதிக்க கத்துக்கணுமாக்கும். இப்போ உட்காந்து எனக்கு கிளாஸ் எடுங்களேன், நானும் கத்துக்கிறேன். கிட்ட ஒண்ணு பேசினா தொண தொண ஏதாவது பேசிட்டே தான் இருப்பா. வாப்பா மாணிக்கம், உள்ளார போய் படுப்பா வா. சாப்பிடாமே வந்துட்ட, உனக்கு தோசை ஊத்தி கொடுக்குறேன் வா. அம்மா சொன்னாங்கன்னு பெட்ரூம்குள்ளார போனேன், காலை வெட்டி போடுவேன் பாத்துக்கோனே.
ஏண்டி நானே அரை மணி நேரத்துல வீட்டுக்கு வாங்கினேன், நான் வந்துட்டேல, அப்புறம் என்ன உனக்கு?
ஆமா, இந்த கர்மம் பிடிச்ச போதையில போய் தூங்குவியாக்கும். பக்கத்துலயே வர முடியல, மூக்க தொலைக்குது வாட. இப்படியே போய் படுத்தினா நான் எப்படி அவங்க பக்கத்துல வந்து படுக்கிறது?
இந்த டைம்ல கூட என் பக்கத்துல தான் படுத்துக்கணுமா?
<laughs> ம், என்ன நம்மட்டு சிரிப்பு சிரிக்கிறீங்க? ஏன் வாய் நான் சிரிப்பேன். உங்க அம்மாக்கு எதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
நீ உள்ளார விட மாட்டேங்கிற, உனக்கும் விட மாட்டேங்கிற. என்ன பண்ணணும் நானு சொல்லு? தூக்கமா வருது.
நல்லா தூக்கமா வருதுல, இதே மாதிரி வாடை எனக்கு கப்புன்னு அடிக்குது. பாத்ரூம்ல போய் முத குளி போ.
இந்த டைம்ல எப்படி நான் குளிப்பேன்?
நீ குளிப்ப, முத பாத்ரூம்குள்ளார போ.
குளிருண்டி எனக்கு.
குடிக்கும் போதெல்லாம் தெரியல, ஆ? குளிக்கும் போது குளிர் மாக்கம். வாயா, முத குளிச்சுட்டு வாயா. ஏன் என் பக்கத்துல வர? முத போய் குளி போ. போயா. எப்பா வாடை கொமட்டுது.
இப்ப நான் குளிக்கணும் அவ்வளவுதானே?
ஆமா போ.
சரி நான் குளிக்கிறேன், நீயும் குளிக்கணும் ஓகேவா?
என்ன உங்களுக்கு சிரிப்பு? அதான் புருஷன் மட்டும் ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கோல, அப்புறம் எதுக்கு இங்க நிக்கிறீங்க? ஒழுங்கா போய் படுங்க போங்க. என் மகனுக்கு தோசை ஊத்தணும். ஏன் நாங்க தோசை வாக்க மாட்டோமா? ஆமா, நீங்க தான் தோசை ஊத்தி கொடுக்குறீங்களாக்கும். இன்னைக்கு மட்டும் வந்துட்டாங்க, என் மகனுக்கு தோசை வாக்கணும் தோசை வாக்கணும்ட்டு. நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. உங்களுக்கே வயசாயிடுச்சு, நல்லா இப்படி முழிச்சீங்கன்னா காலைல எப்படி எந்திரிப்பீங்க? நான் பாத்துக்கிறேன், என் பிள்ளைய நல்லபடியா பாத்துக்கோ. ஆ தெரியும் எனக்கு. அப்படியே தோசையை ஊத்தி கொடுத்துரு. ஆ எல்லாம் தெரியும், போங்க.
என்னடி குளிக்க போலாமா?
ம், போதை போட்டிருக்கீல, போதை போட்டிருக்கீல, என்ன பேசுன்னு ஏது பேசுன்னு தெரியாம பேசிட்டு இருக்க. வாயா முத குளி.
நீ என்ன குளிக்கணும்?
குளிச்சு தொலைற வாயா.
ம்.
நைட்டு 12 மணிக்கு இந்த மனுஷன் பாடா படுத்துறான்.